அது உங்களுக்கு நல்லது நடக்க இருக்கும் ம் அப்படியே பேசுங்க அவரை பற்றி சொல்லுங்கள் அவரை பற்றி சொல்லுங்கள் அவரை பற்றி ம் ಕಂಬಡಿ ಅಂಪ್ಯೂಟರ್ ಸೊ ಬೋಟರ್ ಆಗ್ಸ್ ಅದೇ ಟೀಸಿಗೆ ಸೆಲ್ಫ್ ಆಪರೇಟಿಂಗ್ ಜಾಯಿಷ್ಟಿತ್ತು ಸೊ ಈಗ ಕಂಬಡಿ ಎಡ್ ವೇಕ್ ಅಂತ ಆ್ಯಂಡ್ ಇಷ್ಟು ಟ್ಯಾಲೆಂಟ್ ಸಿಕ್ಕಂದ್ರೆ ಸೊ ಗಾಡ್ ಬ್ಲಸ್ಸಿಂಗ್ ಅಂಡ್ ಬಾಡ್ ಬ್ಲಸ್ ಚೇಫ್ ಬಿಟ್ಟು சார் நீங்கள் ஒரு ரெண்டு வாரத்தை அந்த வண்டியை பற்றி சொல்லுங்கள் அதை நோட் பண்ணிக்கிறேன் வண்டி வேணும்னு சொல்லி ஒரு அவங்க நம்பரை ஆப்ரேஷன் பண்ணியிருக்குது எனக்கு அந்த வண்டி கொடுத்து ம் சொல்லுங்கள் வண்டி சொல்லுங்கள் எல்லாத்தையும் பேரும் ம் ரெண்டுமே சொல்லுங்கள் ரெண்டுமே சொல்லுங்கள் ம்

हर मास खर्च हो रही है यह इनकी खर्च नहीं है इससे आईक्यू एनर्जी से और पापाओं में खर्च वेल चेयर वेनम लिया है सेल्फ सेल्फ ऑपरेटिंग